Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அக்கா பசங்க 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆனுவல் டே. இந்த ஆனுவல் டே வந்து தீபாவளிக்கு முன்னவே வைக்க வேண்டியது, மழை பெஞ்சதுனால அதை வந்து இன்றைக்கி தான் மாற்றி வச்சுருக்காங்க. வருஷம் வருஷம் போயிடுவோம், இந்த வருஷமும் போய் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் இப்போ தான் கிளாஸ் போயிட்டு வந்தேன். வந்தோடனே 5:30க்கு மேலே தான் ஃபங்க்ஷன் அப்படின்னாங்க. அதான் இப்போ மணி 6 மணி ஆகுது. எல்லாருமே கிளம்பியாச்சு. அக்கா அத்தானும் போயிட்டாங்க. இப்போ நானும் அம்மாவும் போக போகிறோம். சரி வாங்க, அங்கே போய் என்னெல்லாம் நடக்குதுங்கிற பார்க்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாத்தையும் வாங்குறோம் அப்படின்னா அவங்க லைஃப்ல ஜெயிச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு சில பேர் பேசுறது ஒரு சில வளர்க்குறதும் கஷ்டம்தான். உண்மையில நீங்க பிள்ளைங்களை வளர்க்குறதும் கஷ்டம்தான். ஏன்னா எல்லாரும் செல்போன் வச்சிருக்காங்க, எல்லாரும் டூ வீலர் வச்சிருக்காங்க. நான் சொல்லுவேன், டூ வீலர் வைக்காதீங்க அப்படின்னு. என்னுடைய ஸ்கூல்ல வந்து 40
ஆயிரம் துன்பங்களையும் மறந்து வாழ்பவர்கள் நம் பெற்றோர். தாயின் பாசமும் தந்தையின் தியாகமும் தான் நம்முடைய அடித்தளம். அவர்களின் கனவுகளே நம் எதிர்காலம். இன்று எங்கள் நடனத்தை உயிருக்கு உயிராய் நம்மை நேசிக்கும் நம் பெற்றோருக்கு அர்ப்பணிக்கின்றோம். இந்த அர்ப்பணிப்பு எங்கள் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்தும் சிறிய முயற்சி.
சேர்ந்து செய்யுங்க. நீங்களும் போய் வீட்டை கூட்டுற, அப்பா அம்மா அப்பா வாடா நம்ம ரெண்டு வீட்டை கூட்டுவோம், வாடா காய்கறி வெட்டுவோம், வாடா இந்த வேலையை செய்வோம். நீங்க சேர்ந்து செய்யுங்க, உங்க பிள்ளை இதெல்லாம் தூக்கி போட்டுருவான். கண்டிப்பா தூக்கி போடுவான். பொறுப்புள்ள குழந்தையா வருவான், வாழ்க்கையில வெற்றி அடைவான், உங்க பேரை பேசக்கூடிய குழந்தையா இருப்பான், உங்களை நாளைக்கு மகிமைப்படுத்துவான். இல்லாட்டி என்ன பண்ணுவான்? உனக்கு ஒண்ணும் புரியாது.
அக்காவும் தம்பியும் அவ்வளோ நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த கராத்தே செய்யும்போது எந்திரிச்சு ரெண்டு பேருமே சேமாகவே செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படிலாம் செய்கிறாங்களோ அதே மாதிரியே ரெண்டு பேருமே சூப்பராக செஞ்சுட்டு இருந்தாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்ட்டு. வீட்டில் இப்படி தான் டெய்லி அப்பாவும் பையனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னா அவனுக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு போல் கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தான் அது மாதிரி.
யாழினி யாழினி உட்காரு.
ஆ
என்ன ஆனால் இந்திரலோகத்திற்கும் அந்த மொபைல் போன் வரட்டும் என உத்தரவிடுகிறேன்.
நாராயண நாராயண.
வாங்க, நம்ம லைவ் dance போடலாம். ரொம்ப ஃபில்டர் போட.
நாராயண நாராயண.
வாரும் நாரதரே, இப்போது என்ன செய்தி கொண்டு வந்தீர்?
பூலோகத்துல எல்லாரும் ஆன்லைன்ல தான் ஷாப்பிங் பண்றாங்க. அதுக்கு அமேசான், பிளிப்கார்ட், மீஷோ.
உங்க புத்தி உங்க கையில இருக்கு. உங்க மூளையை ஆட்சி செய்ய விடாதீங்க.
எனக்கு கூட போற.
யாழினி ஃபஸ்ட்டு dance ஆடிட்டு வந்தா. நான் அமித்துக்கு dance ஆட தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்போதுமே அடுத்தடுத்து ஆடிடுவாங்க. இந்த டைம் தான் அவன் கடைசி தான் ஆடிட்டு இருந்தான். நாங்களும் அடுத்து வந்துடுவான் வந்துடுவான்னு பார்த்துட்டு இருந்தோம், வரவே இல்லை. நிறைய டான்ஸ்லாம் போய் நாடகம்லாம் அப்போ அந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு தேர்ட் ரேங்க்குள்ளே எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சு தான் கடைசியாக தான் dance ஆடிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் அண்ணன் வந்தோடனே ஒரே முத்த மழை தான். பாஸ்கார அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நேரம் தேடி தவிச்சிட்டோம்.
அங்க பாரு, அம்மா பாரு, மோனியை பாரு, மோனி.
யாழினி ஓடி போயிட்டாலே.
மோனி.
ம் ம்.
சொல்லு மோனி.
கிளார் அடிக்கு. ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு. மணி இப்போ எத்தனைனா 9:30 ஆகுது.
ஆமாம்.
பார்க்க முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அமித் ஆடினது மட்டும்தான் பார்த்தோம். சாரும் வேலையை முடிச்சு லேட் ஆயிடுச்சு.
வேலையை முடிச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு. எப்போதும் வர டைம் தான்.
வர டைம் தான் கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டாங்க போல். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டோம். நல்லா இருந்தது எல்லாமே, எல்லா டான்ஸுமே சூப்பராக இருந்தது.
சின்ன பசங்கள்லாம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்தது. ட்ரெஸ்ஸும் எல்லாத்துக்குமே நல்லா இருந்துச்சு. நான் யாழினி கூட மட்டும்தான் பார்க்க முடியல. அவள் போனோடனே அழுதுட்டா, ஏன் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டான்.
அழ ஆரம்பிச்சிட்டா.
சரி, எப்படியோ அவளை சமாதானப்படுத்தியாச்சு. சரி, அவ்வளோதான். இனிமேல் சாப்பிட வேண்டியதான்.
பார்த்துட்டு இங்கே வந்தாச்சு.
வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, பாய்.
பாய்.